Jai Sairam. Welcome back to my channel. இன்னைக்கு இந்த பதிவில் நம்ம நிறைய பேர் வந்து பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கேற்றி வழிபாடு செஞ்சுட்டு வருவோம். எல்லாருனாலையும் அது செய்ய முடியாது. ஒரு ஒரு ரெண்டு நாள் செஞ்சுருப்பாங்க, அஞ்சு நாள் செஞ்சுருப்பாங்க. அடுத்து வந்து அதை வந்து கண்டினியூஸாக பண்ண முடியாது. அதுக்கான சூழ்நிலையும் அவங்களுக்கு இருக்காது. இது மாதிரி நிறைய சூழ்நிலை வந்து இருக்கலாம். அந்நேரம் வழிபாடு செய்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை அமையாமல் இருக்கலாம். சரி, அது தவிர மற்ற எந்த நேரத்தில் நம்ம பிரம்ம முகூர்த்தத்துக்கு ஈக்குவலான நேரம் எது, அப்போ எந்த அந்த நேரத்தில் வந்து நம்ம வழிபாடு செய்யலாம் அப்படின்றத பற்றி இந்த பதிவில் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். இந்த பதிவு நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும். என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். மகாலட்சுமியின் அருளை வந்து முழுவதுமாக நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா அதுக்கு ரொம்ப ஏற்ற நேரம் வந்து பிரம்ம முகூர்த்த வேலை தான். அந்த வீட்டில், அதாவது பிரம்ம முகூர்த்த வேலையில வாசல்ல கோலமிட்டு அப்புறம் வந்து வீட்டில் விளக்கேற்றி வச்சு யாரெல்லாம் வழிபாடு செய்கிறாங்களோ அவங்களுக்கு மகாலட்சுமி அருட்கடாட்சம் எப்போதுமே இருக்கும்னு சொல்வாங்க. ஆனா பிரம்ம முகூர்த்த நேரத்துல எல்லாராலையுமே எழுந்திருக்க முடியாது இல்லையா? அப்படி முடியாதவங்க மகாலட்சுமியை அருளும் அவங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா வேற எந்த நேரத்துல நாம விளக்கேத்தி வழிபாடு செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒருத்தரோட வாழ்க்கையில குறைவில்லாமல் பதினாறு வகையான செல்வங்களும் சேர்ந்துகிட்டே இருக்கணும் அப்படின்னா அதுக்கு மகாலட்சுமியோட அருட்கடாட்சம் நிச்சயம் நமக்கு இருக்கணும். மகாலட்சுமியின் அருளை பெறுவதற்கு பணம் போன்ற பிரச்சனைகள் இதெல்லாமே இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா பலரும் பல வகையில் முயற்சி செஞ்சு தான் முயற்சி செஞ்சுட்டே தான் இருக்கிறோம். வீட்டில் தினசரி விளக்கேற்றுறது, வீட்டை சுத்தமாக நறுமணமாக வச்சுக்கிறது, இது போன்ற விஷயங்கள் எல்லாமே மகாலட்சுமிக்கு விருப்பமானவைன்னே சொல்லலாம். அப்போது தினமும் எல்லாரோட வீட்லையும் நம்ம விளக்கேற்றி வழிபாடு செய்கிறோம் அப்படின்னாலும் ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் விளக்கேற்றி வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா வீடு தேடி மகாலட்சுமி தாயாரே நிச்சயமாக வந்து அருள் செய்வாங்க. ஆனால் அதில் வந்து முக்கியமான நேரம் தான் ஒன்று பிரம்ம முகூர்த்த நேரம். அது வந்து பார்த்திங்கன்னா காலையில் நாலு மணி முதல் ஆறு மணி வரையிலான இருக்கக்கூடிய நேரத்தை தான் பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படின்னு சொல்கிறோம். அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து குளிச்சுட்டு வீட்டில் விளக்கேற்றி வச்சு வழிபட்டோம் அப்படின்னா லக்ஷ்மி தாயாரோட அருள் வந்து பரிபூரணமாக கிடைக்கும். இது வந்து எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். அப்படின்னாலும் தினமும் அதிகாலையில் நம்மளால் எழுந்து குளிச்சுட்டு விளக்கேற்றுவது சிரமமாக இருக்கும். அதாவது நிறைய பேர் செய்வாங்க, அதே போல் நிறைய பேத்துக்கு வந்து அது ரொம்ப சிரமமான காரியமாக இருக்கும். சரி, தினசரி பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கேற்றும் பழக்கத்தை தவறாமல் கடைபிடிக்கிறது சிரமமாக இருக்கும். அப்படி இருக்கும் பட்சத்தில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்திருக்க முடியாதவங்க வேறு எந்த நேரத்தில் வந்து விளக்கேற்றி வந்தோம் அப்படின்னா மகாலட்சுமியின் அருளை வந்து நாம நிச்சயம் பெற முடியும்.
எந்த நேரம் அப்படின்னா நம்ம தினசரி கேலண்டர் வச்சிருப்போம் இல்லையா, அதுல பார்த்தீங்கன்னா சுப ஹோரை அப்படின்னு போட்டிருப்பாங்க. அந்த சுப ஹோரைகள்னு ஒரு நேரம் வந்து போட்டிருப்பாங்க. அதுல தினசரி அந்த சுப ஹோரை எத்தனை மணிக்கு வருது அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. அந்த நேரத்துல வீட்டில் நிலைவாசல்ல ரெண்டு புறமும் விளக்கேத்தி வச்சு வீட்டின் பூஜை அறைக்கும் போய் விளக்கேத்தி வச்சு மகாலட்சுமி தாயாரை நீங்க மனதார வேண்டிக்கோங்க. கண்டிப்பா மகாலட்சுமியோட பரிபூரண அருள் வந்து கிடைக்கும். இது ஒரு நேரம். அதுக்கப்புறமா இது தவிர வீட்டில் பெண்கள் தினமும் மாலை நேரத்தில், அதாவது அஞ்சு முப்பது மணி முதல் ஆறு மணி வரையிலான நேரத்துக்குள்ள கண்டிப்பா விளக்கேத்தி வையுங்க. எப்போ விளக்கேத்தினாலும் பெண்கள் வந்து குளிச்சுட்டு சுத்தமான அதுக்கப்புறம் வந்து கையில் வளையல் அணிஞ்சிட்டு நெத்தியில பொட்டு வச்சுட்டு மங்களகரமாக போய் விளக்கேத்துங்க. மாலை நேரத்துல வீட்டில் இருள் சூழ விடாம விளக்கேத்தி வச்சு நீங்க வந்து தீப தூபம், ஊதுபத்தி, இது சாம்பிராணி இதையெல்லாம் காட்டி நீங்க வழிபாடு செய்யுங்க. தினமுமோ இல்லைன்னா வெள்ளிக்கிழமை இல்லைன்னா செவ்வாய்க்கிழமை, வெள்ளி மற்றும் செவ்வாய்க்கிழமைகள்லையாவது மாலை வேளையில வீடு முழுவதும் சாம்பிராணி புகை கண்டிப்பா காட்டுங்க. இதனால வீட்டில் இருக்கிற கஷ்டங்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு போயிடும். அப்படி வீட்டில் இருக்கும் தீய சக்திகள் நீங்கிட்டாலே அங்கு தானாக லக்ஷ்மி தாயார் வந்து குடியேறிடுவாங்க. அதனால இது ரொம்ப எளிமையான வழிபாடு தான். நீங்க வந்து காலையில பிரம்ம முகூர்த்தத்துல செய்ய முடியல, வேற ஆப்ஷன் என்ன இருக்கு அப்படின்னு யோசிச்சவங்களுக்கு இந்த ரெண்டு நேரமும் உங்களுக்கு கண்டிப்பா கை கொடுக்கும். இந்த நேரத்துல வந்து நீங்க பயன்படுத்தி உங்க வழிபாடை வந்து தொடர்ந்து செஞ்சுட்டே வாங்க. நிச்சயமா உங்களுக்கு நீங்க என்ன பிரார்த்தனை வைக்கிறீங்களோ அதுவும் எல்லாமே கண்டிப்பா நடக்கும். இது வந்து ரொம்ப முடியாத பட்சத்துக்கு தான் இந்த இந்த நேரத்துக்குண்டான வழிபாடை செய்யுங்க அப்படிங்கிற. முடிஞ்ச வரைக்கும் பிரம்ம முகூர்த்தத்துல எங்களால செய்ய முடியும் அப்படின்னா தாராளமா நீங்க பிரம்ம முகூர்த்தத்திலேயே செஞ்சுக்கலாம். இல்ல பிரம்ம முகூர்த்தத்துல முடியாதுன்னு சொல்றவங்களுக்கு தான் இந்த ரெண்டு நேரத்தை பயன்படுத்திக்கோங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாய் இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இதுல ஏதாவது சந்தேகம் இருக்கு அப்படின்னா கண்டிப்பா என்கிட்ட கமெண்ட்ல கேளுங்க, நான் உங்களுக்கு பதில் கொடுக்குறேன். என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இது போல ஆன்மீக பதிவுகள் எனக்கு தெரிஞ்ச எல்லாத்தையும் உங்ககிட்ட நான் ஷேர் பண்றேன். Thank you friends. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.